வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எறா கிரேவி பார்க்கலாம். இறால் வந்து க்ளீன் பண்ணி ஒரு ஆஃப் கேஜி வச்சுருக்கு. இது இப்போ பாருங்கள், இந்த மேலே வந்து இந்த இடத்துல நல்லா நைஃப்பில் இங்கே இருக்கிற இந்த கழிவுகளை எடுத்துருங்க. அப்போ தான் அந்த ஒரு கசப்பு இல்லாமல் இருக்கும். இன்க்ரீடியன்ஸ் அளவு பார்த்துடலாம். பூண்டு வந்து ஒரு பன்னெண்டு பல் பூண்டு, இஞ்சி ஒரு பிஞ்சு, கருவேப்பிலை ஒரு பச்சை மிளகாய், ஒரு மூணு சின்ன வெங்காயம், இது வந்து ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸு, தக்காளி ஒரு சின்ன சைஸு, புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா பாருங்கள், ரெண்டு வரமிளகா, பட்டை ஒரு பிஞ்சு, ரெண்டு கிராம்பு, சோம்பு. இந்த பட்டை கிராம்பு, இந்த ரெண்டு வரமிளகா, இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து ஒன்றா அரைச்சிக்கலாம். தாளிப்புக்கு எண்ணெய் பாருங்கள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் பாருங்கள், இது இருந்துச்சுன்னா போடுங்க, அப்படி இல்லாட்டி வரமிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போடுங்க. இறாலுக்கு வந்து சீக்கிரம் வந்து காரமும் உப்பும் சீக்கிரம் எடுத்துரும். அதனால் கொஞ்சம் அளவாக பார்த்து போடுங்க. எண்ணெய் வந்து ஒரு அரை கிலோ இறாலுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். நம்ம ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது வந்து செமி கிரேவியாக தான் செய்கிறது. கிரேவி ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் ஒரு இதோடையே ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் வதக்கி தக்காளி கொஞ்சம் வதக்கி போட்டு அரைச்சிட்டிங்கன்னா கிரேவி ஜாஸ்தி ஆகிக்கும். இது பாருங்கள், இது இந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ளார நம்ம இது வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். இது ரொம்ப நைஸாகவும் அரைக்காதீங்க, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்க வேண்டாம், மீடியமாக அரைச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நான் ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கல, இந்த அளவு தான் அரைச்சிருக்கிறேன். இது நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிட வேண்டாம், ஏன்னா இறாலுக்கு வந்து சீக்கிரம் தண்ணி விடும், அதில் இருக்கிற தண்ணியே ஓகேவாக இருக்கும். நம்ம இதுலேயும் ஆட் பண்ணிட்டோம்னா ரொம்ப தண்ணி தெரியும். வெங்காயம் பாருங்கள், இந்த கண் கண்ணாடி பதம் வந்து வதங்கினா போதும். தக்காளி போட்டுக்கலாம், தக்காளியும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இந்த பேஸ்ட் வந்து இந்த இஞ்சி பூண்டு வந்து நான் வந்து அவ்வளோ நைஸாக அரைக்கல, பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தாவே நல்லா தெரியும். இறால் வந்து சீக்கிரம் வெந்துடும். இதோடைய லைட்டாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ இந்த இஞ்சி பூண்டு பட்டை கிராம்பெல்லாம் அரைச்சோம்ல, அது போட்டுக்கலாம். இந்த semi கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக புதினாவும் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். இது நம்ம லாஸ்ட்டு போடுவோம். இதில் இந்த வதங்குறப்ப கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு மூணு நிமிஷம் வந்து எண்ணெயில் வதங்கினா போதும். நம்ம இந்த இறால போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு பாருங்கள் எந்த அளவு பவுட்ரு சால்ட் போட்டுக்கோங்க. இதுக்கு இந்த ஸ்பூனில் பாதி தான் போடுறேன், நம்ம அதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம். இதை ஃப்ளேம் வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் வந்து இந்த இஞ்சி பூண்டு இந்த கிரேவியில் நல்லா இந்த இறால் வதங்குச்சுனா தான் இந்த ஒரு கவுச்சி ஸ்மெல் போய் நல்லா இருக்கும். இது நல்லா ஒரு நிமிஷம் கலக்கிட்டு மறுபடியும் ஃப்ளேமை ஹையில் வச்சுக்கோங்க. நான் லைட்டாக அந்த பாத்திரத்தில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கீழே பிடிக்கும்ல, அது வந்து கொஞ்சம் ஒரு நிமிஷத்தில் அதெல்லாம் வந்து கிளியர் ஆகிக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு கிளறிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டில் ஒரு மூணு நிமிஷம் இது வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம் நம்ம. இது இப்போ இந்த குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா நம்ம கலக்கி விட்டுறலாம். கலக்கி விட்டு இந்த மிக்சி ஜாரில் நம்ம வந்து அரைச்சிருக்கோம்ல, அந் அதில் வந்து இதில் பாருங்கள், கால்வாசிக்கும் பாதி தான் வந்து தண்ணி கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். இந்த தண்ணியை மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். எறா வந்து நீங்கள் ரொம்ப தண்ணி மாதிரியெல்லாம் வச்சுட்டா அவ்வளோ டேஸ்ட்டு கரெக்டாக இருக்காது, இதுக்கு செட் ஆகாது. கொஞ்சம் நீங்கள் கிரேவியோட கொஞ்சம் திக்காக பண்ணிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு தண்ணி இருக்குன்னு. இறால சீக்கிரம் வெந்துடும். இது நம்ம இப்போ உப்பு காரம் பார்த்துக்கலாம். சப்போஸ் காரம் பத்தலைன்னா வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், நம்ம மூடி வச்சிடலாம் இதைய. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். இது இடையில வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இப்படி கிளறி விடுங்க. இதில் நம்ம இந்த பச்சை கொத்தமல்லியும் புதினா தழையும் போட்டுக்கலாம். பாருங்கள், கீழே வந்து நல்லா அந்த கிரேவி லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த அளவு வர்றப்ப நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். சாதத்துக்கு சூப்பராக இருக்கும் இது. ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்போ நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும் இந்த semi கிரேவி. இன்க்ரீடியன்ஸ் அளவு பக்காவாக இருக்குது. கரெக்டாக இதே மாதிரி போடுங்க, சூப்பராக இருக்குது. ரசம் சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.